எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் பணம் மலை போல் குவியக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய 26 நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் 4ஆம் இடமான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அசுரகுரு என்று கருதக்கூடியவர் இந்த சுக்கிரன். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தா இந்த சுக்கிரன் தான். நீங்கள் மாடமாளிகையில் வசிக்க இந்த சுக்கிர பகவானே காரணம். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அதேபோன்று சொகுசான வாகனயோகங்கள் அமைவதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். மேலும் சுக்கிரன் சிற்றின்பகாரகன். ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சந்தோஷமாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசியப்படுத்தி தான் மட்டும் சுகமாக வாழ தெரிந்தவர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். லட்சுமி தேவியின் புத்திரர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் யோகாதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை சஞ்சரிப்பார். புதன் பகவான் உங்களுக்கு ராஜயோகாதிபதி. அவருடன் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ராஜயோகாதிபதியான புதனுடன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கும். கமிஷன் துறை, கம்ப்யூட்டர், ஷேர் மார்க்கெட், கணக்கு, ஆடிட்டிங், கணிதம், எழுத்து எண் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு எல்லாம் சுக்கிரன் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். முக்கியமாக பார்க்கின்றபோது சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆக உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் யோகாதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் உங்களுடைய அனுபவபூர்வமாக அதிர்ஷ்டங்களை உணர்ந்து அதன் பலன்களை அனுபவிக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு இரண்டாமிடத்தின் அதிபதியான புதன் சேர்க்கை பெறுவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சரளமான பணப்புழக்கங்களை பார்க்க முடியும். அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணம் மலை போல் குவியும். குடும்ப விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைத்து கணவன் மனைவிக்கு இடையே காதல், அன்பு, அந்நியோன்யம், பாசம் அதிகரித்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும்.
ஏனெனில் லாபத்துக்குடைய குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டு ஜென்மராசிக்குடைய சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்ப அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிப்பதும் உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்தில் நீண்ட காலங்களாக தீராமல் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் சுமூகமான தீர்வு கிடைத்து ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு வராத நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணங்கள் அனைத்தும் உங்களை வீடு தேடி வந்து சேரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை திறமையாக பிரயோகம் செய்து மற்றவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் நீங்கள் பெற்ற குழந்தைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களாகிய நீங்கள் பூர்வீக சொத்தின் மூலமாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெறுவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதால் உங்களுடைய திட்டமிடுதல் மிகச்சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். மேலும் உங்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் புத்திக்கூர்மையோடு சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா வகையான முடிவுகளிலும் சிறப்பை காண முடியும். அதிர்ஷ்டத்தை காண முடியும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குருபகவான். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியில் இருக்கிறார். குரு அமர்ந்த வீட்டுக்குடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல ஆபரணங்களை சேர்க்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் லாபத்துக்குடைய குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் மூன்றில் சஞ்சரிப்பதால் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களை நிறைந்து பெறுவீர்கள். மேலும் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், அழகு பொருள்கள், சொகுசான பொருள்கள் போன்ற விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கியமாக வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கொடுக்கும். வேலையாட்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய நல்ல வேலைவாய்ப்புகள் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நீங்கள் பேங்கில் லோன் வாங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த லோன் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் நிதி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இடர்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் இருக்காது. ஒரு சிலர் புதிதாக சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களை பெறுவீர்கள். ஏனெனில் லாபத்துக்குடைய குருபகவான் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டு ஜென்மராசிக்குடைய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் இவ்வாறான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் யோகங்களும் லாபங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஆக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டமாக அமைகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரரான ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜூலை மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் பகவான் நுழைந்து குருவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதி. எனவே ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஜென்மராசிக்குள் லாபாதிபதியான குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணங்களில் உங்களுக்கு நல்ல தொழில் கூட்டாளி அமைவதற்கான யோகங்கள் உள்ளது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கூட்டுத் தொழிலில் அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும். இதுவரையில் கூட்டுத்தொழில் கூட்டாளிகளுடன் இருந்த பிரச்சனைகள் விலகும். மேலும் 12ஆம் அதிபதி ஜென்மராசிக்குள் இருப்பதால் சொத்துவகையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்படும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ஏனெனில் 12ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவோடு ஜென்மராசியில் சேர்க்கை பெறுகிறார். ஆக நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இதுவரையில் தூக்கமில்லாமல் பெருமளவில் அவதிப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரும். எப்போது தூக்கம் நிம்மதியாக வருமென்றால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும்போதுதான். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த மனரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் முற்றிலுமாக விலகுகிறது. மேலும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருவை நோக்கி பயணித்து குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் சுபவிசேஷங்கள் சுபசெலவுகள் செய்யக்கூடிய யோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறது. செவ்வாயும் குருவும் ஜென்மத்திலிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக உங்களுக்கு வரன் அமையவில்லை என்றால் நல்ல வரன் அமைவதற்கான யோகங்கள் உள்ளது. மேலும் சனி பகவான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு வக்கிர நிலையில் இருக்கிறார். எனவே புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் கேது அமர்ந்த வீட்டுக்குடைய புதன் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாட்டை மேற்கொண்டால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கூடுதலாக கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாவிதமான தடைகளும் உடைத்தெறியப்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் அவசரப்படுவதை குறைப்பது நல்லது. ஏனெனில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாயும் குருபகவானும் ராசிக்குள் இருக்கின்ற ஆதிபத்திய ரீதியில் இரண்டு கிரகங்களுமே உங்களுக்கு பகை கிரகங்களாக கருதப்படுவதால் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நிதானத்துடனும் கவனத்துடனும் பொறுமையுடனும் எல்லா விஷயங்களையும் மேற்கொள்ளுதல் மிகச்சிறப்பு. மேலும் உங்களுடைய முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது மிகச்சிறப்பு. மேலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாயிருக்கின்ற வரையில் மின்சாரம் கூர்மையான ஆயுதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் குருவின் வீட்டில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் ஏற்படலாம். ஃபுட் பாய்சன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் விஷ காய்ச்சல்கள் வரலாம். இந்த குருவீட்டில் ராகு அமர்ந்து குரு உங்களுடைய ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் இது போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது உங்களுக்கு மிகச்சிறப்பு.